வசனமே இல்லாம படம் நடிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய சேலஞ்ச் அப்படிங்கும்போது, அப்போ நம்ம இத பண்ணணும் அப்படின்றது எனக்கு பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆமா. ஓகே.
அ ரெகுலரா பேசுறத விட அமைதியா இருந்து, சைகையிலயும், உன்னுடைய எக்ஸ்பிரஷன்லயும் கொண்டுட்டு வரணுன்றது அது ரொம்ப சேலஞ்சா இருந்துச்சு. அது திருப்தி ஆயிருச்சு.
நீங்க கேட்டோனே வந்து டக்குன்னு ஓகே சொல்ட்டீங்களா?
ஆமா. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு மெயினா ஓகேன்னு சொன்னேன்.
ஓஹோ!
ரெண்டே விஷயம் தான். ஃபர்ஸ்ட்டு டயலாக்கே கிடையாது.
ஆ.
நீங்க படம் ஃபுல்லா இருப்பீங்க. டயலாக் கிடையாது.
ஆ.
எங்க கிளைமேக்ஸ்ல மட்டும் தான் நான் பேசுவேன். ஸோ அது ரெண்டாவது வந்து ஒரு ஒரு சாகித்ய அகாடமி விருது வென்ற ஒரு தமிழ் சிறுகதைய ஒரு மலையாளி சேட்டன் வந்து ரசிச்சு, படிச்சு அத எடுக்கணுன்றாங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப அதிகமா பார்த்தீங்கன்னா, நம்ம படங்கள விட அ கேரளா பாரு, கேரளா பாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அப்படின்னு சொல்றாங்கல்ல.
கேரளா மூவிஸ பாருங்கப்பா அப்படிங்கிறோம். ஆமா.
அவரே வந்து நம்ம ஸ்கிரிப்ட்ட க படிச்சுட்டு நம்மள வச்சே எடுக்கணும்னு நெனைக்கும்போது, அப்ப நம்ம அது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா ஃபீல் ஆகுது.
ஓ!
ரெண்டாவது புரொடக்ஷனா பார்க்கும்போது, அ இந்த கேமராமேன் அஞ்சய் சாமுவேல் வந்து என் ஃப்ரெண்டு. ஸோ ஆல்ரெடி நாங்க வொர்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
அ மச்சான் நீ இது பண்ணா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபோன்ல கன்வே பண்ணிட்டு அப்புறம் நேர்ல வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.